Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் வேப்பம்பூ ரசம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லது, வயிற்றுக்கு குழந்தைங்களுக்கு நல்லது, ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருக்காங்கள்ல அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வயசானவங்களுக்கும் நல்லது, ரொம்ப வந்து உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியும் கூட. இப்போ நம்ம இந்த வேப்பம்பூ ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ரசத்துக்கு தேவையான பொருள் ஒரு நாலு பேருக்கு மிளகு, ஜீரகம், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் மல்லி. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி இதை ஊற்றி அப்படி லைட்டாக இன்னும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வேப்பம்பூவை கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த வேப்பம்பூவை போட்டுடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றி ரசத்தை தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு, வரமிளகா, ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம ஒரு அரை தக்காளி, ஒரு ஒன்றரை தக்காளி பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ தக்காளியை போட்டாச்சு. நம்ம புளித்தண்ணி இந்த அரைச்சது, மிளகு ஜீரகம் அரைச்சது இதை ஊற்றியாச்சு. கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம வேணுங்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பருப்பு கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், நல்லா ஓரளவுக்கு.
இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறப்ப தான் இதை போடணும். இப்போ பாருங்கள், நல்லா நெய்யில் பொறுத்து வச்சுருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், போதும், நிப்பாட்டியாச்சு. கேஸை நிப்பாட்டிட்டோம். அவ்வளோதான். அருமையான ஒரு சத்தான பழமையான வேப்பம்பூ ரசம் ரெடி. நல்லா சூப்பராக நமக்கு வேப்பம்பூ ரசம் ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா சத்தானது. நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சியெல்லாம் செத்து போயிடும். நம்ம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. கடைசியாக போட்டு அப்படியே நெய்யில் போட்டு வறுத்து இறக்கிட்டு அப்படியே நிப்பாட்டிடுங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.